Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் வீடியோல அப்படின்னா, கிறிஸ்தவங்களுடைய அதிகமா காணப்படுற ஒரு வஞ்சிக்கிற ஆவி.
ம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மனிதன் வந்து விழுந்ததே வஞ்சிக்கிறதுலதான்.
நிஜத்தான்.
ஸோ வந்து இந்த ஆவியை பத்தி நம்ம கண்டிப்பா எல்லாருமே அறிஞ்சு வச்சுக்க ரொம்ப அவசியம். அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இப்போ ரீசெண்டா நான் படிச்ச ஒரு கமெண்ட்ல வந்து ஒரு பிரதர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்க அவங்களே சொல்லியிருந்தாங்க, இதை குறிச்சு வந்து கண்டிப்பா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா, அவங்க அந்த கொரோனா டைம்ல நம்ம எல்லாருமே இந்த வீட்டுல உட்காந்து ஆராதனை பண்ணிட்டு இருந்தோம்னா, அந்த டைம்ல வந்து நிறைய பேர் வந்து வீட்டுல சரி சபை எல்லாம் இல்லை நம்ம தான் சபை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வீட்டுல உட்காந்து பண்ணது உண்மைதான், எல்லாமே பண்ணோம்.
ம்.
ஆனா இப்ப ஆண்டவர் வந்து எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஆனா இன்னும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வீட்லயே ஒரு நாலஞ்சு குடும்பங்களா சேர்ந்து ஆராதனை பண்றாங்க.
ம்.
அது வந்து நாள நானுமே அப்படிதான் இருந்தேன். ஆனா நாளடைவுல அதுவே ஒரு பார்ட்டி கிளப் மாதிரி ஆயிடுது.
ம்.
அப்படியே வந்து அது நான் அந்த ஒரு பாண்டேஜ்ல இருந்தேன் அப்படின்றதே எனக்கு இப்பதான் தெரியுது.
அது ஒரு மாதிரி. ஆ.
நான் இப்ப அதுல இருந்து வெளியே வந்து ஒரு ஆவிக்குரிய சபைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அதனால இதை குறிச்ச ஒரு இதை சொல்லுங்க அப்படின்னு.
அவேர்னஸா சொல்லுங்க. ம்.
இப்ப வந்து நம்ம அந்த நேரத்துல வந்து ஆண்டவர் வந்து உலக ஃபுல்லாமே ஒரு சூ ஒரு சூழ்நிலைக்குள்ள கொண்டு போயிருந்தாரு. நம்ம எல்லாருமே பண்ணோம், அது எல்லாம் உண்மைதான். அது ஒரு குறிப்பிட்ட காலங்கள் நம்ம வந்து அப்படி பண்ணோம்.
ம்.
ஆனா இப்பயும் நம்ம அதை பண்ணோம் அப்படின்னா நம்ம வஞ்சிக்கப்பட்டிருக்கோம்னு தான் அர்த்தம். ஒரு மே வீட்டுல சபை நடத்துறவங்க இருக்காங்க, நாங்களே சபை வந்து வீட்டுலதான் ஆரம்பிச்சோம், அதை பத்தி நாங்க சொல்ல வரல.
ஆரம்பத்துல.
வீட்டுல ஒரு மெய்ப்பெண்ணோட நாங்க அதை பத்தி சொல்ல வரல. வீட்டுல ஒரு பாஸ்டர் இருக்காரு, பாஸ்டர் கூட்டம் நடத்துற அதை பத்தி நாங்க சொல்ல வரல. ஆனா இந்த நாலஞ்சு குடும்பமா விசுவாசிகளா சேர்ந்து ஆராதிக்கிறவங்களுக்கு நாங்க சொல்றோம்.
ம்.
ஒரு மெய்ப்பெண் இல்ல அப்படின்னா உங்களுடைய பாரத்தை யார் சுமப்பா? அந்த நாலஞ்சு பேரும் நீங்க ஒரே லெவல்ல தான் இருப்பீங்க. ஒரு மெய்ப்பன்றவங்க அவங்க அவங்க லைஃபே ஆண்டவருக்காக கொடுத்து அந்த அந்த ஊழியத்துக்காக அவங்க ஒப்பு கொடுத்து அந்த அனாயிண்டிங் பெற்று உங்க எல்லாருடைய பாரத்தையும் அந்த மெய்ப்பர் சுமப்பாரு.
ம்.
அப்படி மெய்ப்பரே இல்லாம நீங்களா வந்து எப்படி அந்த இதை சுமக்க முடியும்? இப்ப நீங்க யாரை நம்பி அந்த இடத்துல பா ஒரு மேய்ப்பருக்கு தெரியும் அந்த ஆடுடைய நிலைமை வந்து தெரியும்.
ம்.
ஒரு மேய்ப்பருக்கு தன்னுடைய ஆடை எப்படி பாதுகாக்கணும்னு தெரியும். ஒரு ஆடு வந்து கீழே விழுகும் போது அவங்களுக்கா எப்படி தாங்கணும், ஜெபத்துல தாங்கணும்ன்றது ஒரு மேய்ப்பருக்கு தான் தெரியும். அப்படி ஒரு மேய்ப்பனே இல்லாம நீங்களா உட்கார்ந்து ஏதாவது நீங்களா நாலஞ்சு விசுவாசிகளா பண்ணீங்கன்னா நாளடைவுல அது வந்து புரணி பேசுற இடமா மாறும்.
ம்.
இல்ல அப்படியே நீங்க ஆராதிச்சாலும் ஒரு டைரக்ஷனே இல்லாத ஒரு இடமா போகும். உங்களுக்குன்னு பாரப்பட்டு ஜெபிக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நாலு பேரும் நீங்க ஒரே லெவல்ல இருப்பீங்க.
ம்.
நாலு குடும்பங்கள் இருந்தாலும் ஒரே லெவல்ல இருப்பீங்க. அவங்கவுங்க அந்த நேரம் மட்டும் கூட்டிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்து போயிருவீங்க. மித்த ஏழு நாள் உங்களுக்கா யார் திறப்புல இருந்து ஜெபம் பண்ணுவா? யார் உங்க ஆத்துமாக்காக உத்தரவாதம் பண்ணுவா?
சோ ஊழியர்கள்ன்றது உங்க ஆத்துமாக்காக உத்தரவாதம் எடுத்து பண்றவங்க. அதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். சோ ஒரு மேய்ப்பனுடைய கீழே நீங்க இருந்தா மட்டும்தான் நீங்க பண்ற தவறுகளை சுட்டு, இப்ப நீங்க ஃப்ரெண்ட்லியா நீங்க வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸா நீங்க எல்லாம் சேர்ந்து பண்ணீங்கன்னு வைங்களேன், யார் உங்க தவறை சுட்டி காட்டுவா?
ம்.
ஐயோ நம்ம எதுக்கு போய் சொல்லிக்கிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் பாதிக்கப்பட்டுரும்.
ஏன்னா இன்னைக்கு அவங்களோடத நம்ம கண்டுக்காம விட்டாலும் நாளைக்கு நம்ம பண்றதை அவங்க கண்டுக்காம விடுவாங்க.
அதே சமயம் ஒரு மேய்ப்பர், ஒரு தரமான ஒரு மேய்ப்பன்றவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. நீங்க பண்றதை வந்து சுட்டி காமிப்பாங்க. அவங்கதான் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போக முடியும். நீங்களா சும்மா வந்து இந்த மாதிரி கூடுகை இதெல்லாம் நம்ம அந்த டைம்ல இருந்த ஒரு சூழ்நிலையினால, ஆனா அதே இப்போ ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சு கொண்டு அது ஒரு வஞ்ச வஞ்சனை, அந்த வஞ்சனையில இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்றதான் எங்களுடைய விருப்பம்.
ம்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, நிறைய பேர் ஆண்டவர்கிட்ட நான் இயேசுவை நம்பினாலே ஆசீர்வாதம் கிடைச்சிரும், இயேசுகிட்ட நான் வந்துட்டாலே ஆசீர்வாதம் கிடைச்சிரும், ஞாயிற்றுக்கிழமை நான் ரெண்டு நேரம் போய் ஆராய்ச்சிட்டாலே ஆசீர்வாதம் கிடைச்சிரும், எல்லாமே ஓகே தான், இயேசுகிட்ட வந்தீங்க ரொம்ப சந்தோஷம் தான், இயேசுவை நம்புறீங்க ரொம்ப சந்தோஷம் தான். சில நேரங்கள் சில நேரங்கள்ல நீங்க நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் டைம் வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆண்டவர் வந்து ஒரு கட்டளையோடு கூடிய ஆசீர்வாதம் தான் தந்திருப்பாரு. இப்ப சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுல உள்ள அஞ்சு வசனம் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஆசீர்வாதமா இருக்கும்.
எல்லா ஆசீர்வாதமும். ம். பூமிக்குரிய ஆவிக்குரிய எல்லா ஆசீர்வாதமும் இருக்கும்.
அந்த வசனங்கள்லாம் நல்லா இருக்கும். ஒரு மனுஷன் இருந்தா அப்படிதான் ஆசீர்வதிக்கப்படணும்ன்ற மாதிரி இருக்கும். ஆனா ஃபர்ஸ்ட்லயே ஆண்டவர் இப்ப கர்த்தருக்கு பயந்து அவர்கள் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
கர்த்தருக்கு பயந்து வழியில் நடக்கிற எவனோ அவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.
கீழே ஆமா அதுலதான் கடைசி அவர் இவ்விதமாய் அந்த மனுஷன் ஆசீர்வதிக்கப்படுவான்.
ம்.
சோ அந்த கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கடுத்து சங்கீதம் ஒண்ணு, நான் உதாரணத்துக்கு தான் சொல்றேன். சங்கீதம் ஒண்ணு எடுத்துக்கோங்க. நீங்க கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து முதே மூணு வரும், துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்கக்கூடாது, பாவியோட வழியில் நிற்கக்கூடாது, பரியாசக்காரன் உட்காரும் இடத்துல உட்காரக்கூடாது.
பாவிகளுடைய வழியில் நிற்க, பரியாசக்கார உட்காரும் இடத்துல உட்காரக்கூடாது.
இதெல்லாம் நீங்க பண்ணாம நம்ம இப்பெல்லாம் என்டர்டைன்மெண்ட்காக இதான் பண்ணிட்டு இருக்கோம். பரியாசக்கார உட்கார்ன இடத்துன்றது இப்ப பக்கத்து வீட்டுல போய் உட்கார கிடையாது.
ஆமா.
ஆனா ஏதாவது ட்ரோல் பண்ற போய் சேனல்ல போய் பாக்குறது, அது நீங்க பரியாசம் பண்ற இடத்துல உட்கார்றதுதான். துன்மார்க்கனுடைய ஆலோசனை யாராவது ஒருத்தர் யா- என்னன்னே தெரியாது, யாரா சேனல்ல எவனாவது ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்லிட்டுமா, ஆண்டவர் பிள்ளையா இருக்கானா, அவன் ஹோலி ஸ்பிரிட்டுடைய லீடிங்ல பேசுறானா, எதுவுமே தெரியாது. ஆனா அந்த ஆலோசனையை கேட்டு நடந்துட்டு இருக்கும்.
இந்த கருத்து ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உள்ள கருத்துக்களை வந்து
ஸோ ஆண்டவர் வந்து அதெல்லாம் பாக்குற நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு ரூல்ஸ் ரூல்ஸ்ல தான் அது வந்து இயங்கும். அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றுமே ரூல்ஸ் படிதான் இயங்கும். ஆண்டவர் சொல்லுவாரு, ச- ரெண்டாவது வசனத்துல இருக்கும், க- அந்த அந்த மாதிரிலாம் நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாம கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லிட்டு தான் அடுத்து அவரை ஆசீர்வாதத்தை சொல்லுவார்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அடுத்த
சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு எல்லாருக்கும் பிடிச்ச சங்கீதம், எல்லாரும் மனப்பாடமா வச்சிருக்க சங்கீதம். மொத வசனத்துல இருக்கும், உன்னதமானவரை மறைவில் இருக்கிறவன் ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கணும்னு அர்த்தம்.
உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன். உம்
அப்படின்னா சர்வ வல்லவருடைய நிழல் தங்குவான். சும்மா போய் உட்காந்துட்டு வாதை உன் கூடாரத்தை அணுகாது, ஆண்டவரே வாதை என் கூடாரத்தை அணுகாது அணுகாதுன்னு சொல்றதுனால கிடையாது.
ஆண்டவர் முத வார்த்தையா சொல்ல, உன்னதமானவன் உன்னதமானவன் மறைவில் இருக்கிறவன்.
மறைவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான்.
அப்பனா என்னன்னா அந்த செட்டையும் கீழே இறக்குறவங்களுக்கு அந்த ஒரு ப அந்த இது கீழே வந்தவங்களுக்கு மட்டும்தான்.
அவருடைய பிரசன்ஸ் கீழே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆசீர்வாதம்.
உம்
மித்தபடி நான் சங்கீதம் தொண்ணூத்தொன்னு எத்தனை லட்சம் முறை நான் கிளைம் பண்ணி இது பண்ணாலும் அவருடைய பிரசன்ஸ்ல நீங்க இருக்கீங்களா, தினமும் அவருடைய பிரசன்ஸ்ல டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களா, அதை நீங்க பார்க்கணும். இப்படி நீங்க எல்லா ஆசீர்வாதத்துக்கும் பின்னாடி இருக்கிற அந்த கட்டளையை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி மட்டும்தான் ஆசீர்வாதம் பெறணும்.
உம்
மித்தபடி வஞ்சிக்கப்படாதீங்க. ஆசீர்வாதம்ன்றது சும்மா வராது. அதை நீங்க வஞ்சிக்கப்படாதபடிக்கு ஆஸ் ஆஹ் வந்து இது பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம சொல்லலாம், லட்சக்கணக்கான ஆசீர்வாதங்கள் சொல்லலாம், லட்சக்கணக்கான கட்டளையை சொல்லலாம். நீங்க பைபிள் எடுத்து பாருங்க, பா- பார்த்து அதை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அந்த ஆசீர்வாதத்தை வந்து பெற்றுக்கொள்ளுங்க.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம லீகல் ரைட்ஸ் வந்து சாத்தானுக்கு வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ லீகல் ரைட்ஸ் வந்து சாத்தானுக்கு நம்ம கொடுத்தாலும் ஏசப்பா என்ன நான் பண்ணாலும் ஏசப்பா என்னை மன்னிப்பாருப்பா, ஏசப்பா ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சே தெரிஞ்சுமே தெரிஞ்சே நம்ம பண்ணிட்டோம். ஓகே, ஒரு சில நேரம் உலகமே இது வந்து தப்புப்பா, இதை நீ பண்ணாத அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். அந்த மாதிரி விஷயம் எல்லாம் கூட இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் ரொம்ப தைரியமா ரொம்ப சகஜமா கேட்டா ஆண்டவரே என்ன மன்னிச்சிருங்க.
உம்
அந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம்னா அப்படியே உருகி உருகி கண்ணுல இருந்து கண்ணீர் வந்து மன்னிப்பு வரும். அமைதி இருக்க அந்த ஆறு நாளும் அவங்க இஷ்டத்துக்கு பண்றது
இல்ல மன்னிப்பு கேட்பாங்க, ஆண்டவர் மன்னிப்பாரு. ஆனா மன்னிச்ச எல்லாத்துக்குமே ஆண்டவர் சொன்னார், நீ போய் இனி பாவம் செய்யாதேன்னு சொன்னார்.
பாவம் செய்யாத அப்படிதான் சொல்றாரு. இதெல்லாம் வந்து எல்லாமே தெரிஞ்சு பண்றவங்களுக்கு அதனுடைய அந்த கான்சிக்வன்சஸ் வந்து நம்ம கண்டிப்பா வந்து அனுபவிக்க ஃபேஸ் பண்ணிதான் ஆகணும்.
உம் ஃபேஸ் பண்ணிதான் ஆகும்.
அதாவது உம் அது யாரா இருந்தாலும் பழைய ஏற்பாடா இருந்தாலும் சரி புதிய ஏற்பாடா இருந்தாலும் சரி, ஏன் பழைய ஏற்பாடுல நம்ம எடுத்துக்கலாம், யாருக்குமே ஆண்டவர் வந்து ஒரு தப்பு பண்ணவங்களுக்கு எப்ப போவோம் தப்பு அப்படியே மேல் பூசிலாம் விடல.
அதாவது பின் விளைவுகள் நம்ம கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில அது வந்துதான் ஆகும்.
ஈவன் தாவீது ராஜாவா இருந்தாலுமே அவரும் தப்பு பண்ணும்போது அவரும் பெரிய தப்பு பண்ணாரு. தப்பு பண்ணும்போது ஆண்டவர் அவனுடைய மூத்த பிள்ளை முத பிள்ளை ஆண்டவர் வந்து அடிக்கதான் செஞ்சார். அவங்களுக்குன்னு வந்து அந்த முத பிள்ளை ஆண்டவர் அடிக்கதான் செஞ்சார். அவரும் ரொம்ப பிரயாசப்படதான் செஞ்சார் அந்த பிள்ளைக்காக. அவரும் எவ்வளவோ ஆண்டவர் சந்நிதியில உட்கார்ந்து அவர் அவ்வளவு மன்னிப்பு, அந்த சங்கீதம் ஐம்பத்தொன்னு அந்த இதெல்லாம் பார்த்தோம்னா அப்படி அழுது அழுது மன்னிப்பு கேட்டிருக்காரு.
உம்
அப்பனாலும் ஆண்டவர் அந்த இதை பண்ணிக்கிறார். ஈவன் இப்ப இப்ப புதிய ஏற்பாடு எடுத்தா அனனியா சப்பீராள் அவங்களுக்கும் அந்த அந்த ஒரு சில விஷயம் வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, இது இப்படி இப்படி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கும் அந்த அந்த விஷயங்களுக்கு வந்து இருக்கு.
உம்
ஏசப்பா நான் என்ன பண்ணாலும் அவர் மன்னிப்பா இருப்பா மன்னிப்பா இருப்பா அப்படின்னு சொன்னோம்னா அப்புறம் நியாய தீர்ப்புனால அங்க போயிட்டு ஆண்டவர் உன்னை அறியேன்னு சொல்லிடுவார். அதனாலதான் ஆண்டவர் ஏசு ஏசு தேவனே தேவனே அந்த இடத்துல கூப்பிட்டாலும் நான் வந்து உங்களை அறியேன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு. இதெல்லாம் என்னன்னா அங்க வரும் அந்த விஷயம்.
இப்ப நம்மளாம் வந்து பொய் வந்து நம்ம சாதாரணமா நினைக்கிறோம். ஆனா அந்த பொய்க்காக ஆண்டவர் உயிரே வாங்கினாரு.
உம்
அதெல்லாம் நினைச்சு பாக்குறப்ப உண்மையாமே நம்ம வந்து எந்த அளவுக்கு தள்ளப்படுவாங்கன்னு இருக்கு, பொய்யர் அக்கினி கடல்ல தள்ளப்படுவாங்கன்னு இருக்கு.
பொய்யர் வந்து அக்கினி கடல்ல தள்ளப்படுவார்கள் இருக்கு.
அதனால அதெல்லாம் ரொம்ப வந்து நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். எப்ப பார்த்தாலும் ஆண்டவர் ரட்சிக்கிறவர் தானே, கிருபையா ஓகே தான்.
உம்
நீங்க இயேசு கிறிஸ்துட்ட வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க செய்யப்பட்ட எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டது உண்மைதான்.
மன்னிக்கப்படும் இப்ப.
இப்ப நீங்க உங்களுக்கு பைபிள் தெரியும், இப்ப இதெல்லாம் பண்ணா பாவம்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
உம்
தெரிஞ்சு தெரிஞ்சு நீங்க வந்து கிருபையை போக்கடிக்க கூடாது.
அததான் நாங்களும் சொல்றோம். இதுக்கு முன்னாடி நீங்க பண்ணது வந்து அன்னைக்கு அன்னைக்கு வரைக்கும் இருந்தது உங்களுக்கு கிருபைதான், அன்னைக்கு வரைக்கும் இருந்தது உங்களுக்கு இரக்கம் தான், எல்லாமே தான். ஆனா இதுக்கடுத்து வர்றது எல்லாமே உங்களுக்கு கணக்குக்கு வரும்.
நீங்க உம் கதவு திறந்து கொடுக்குறான் அவனுக்கு லீகல் ரைட்ஸ் வந்து.
ரெண்டாவது நீங்க பிசாசுக்கு வந்து கதவை திறந்து கொடுத்துட்டீங்க. அது வந்து ஒண்ணு இப்ப ஆண்டவரே மன்னிக்கிறாங்க வைங்களேன், சரி நம்ம பிள்ளை அப்படின்னு.
உம்
ஆனா பிசாசு வந்து அந்த ரைட்ஸோட வருவான். இந்த டேட்ல இந்த டைம்ல இவன் இந்த பாவத்தை பண்ணான், நான் அதை நோட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ரெக்கார்ட் ரெக்கார்ட் அவன் மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பான்.
ஸோ ஆனா நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த இந்த ஒரு இந்த ஒரு வார்த்தையை வச்சு நான் என்னதான் பண்ணிக்கிறேன் ஏசு என்ன மன்னிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டானா நம்ம வஞ்சிக்கப்பட்டிருக்கோம்னு அர்த்தம்.
ஹம் வஞ்சிக்கப்படக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்ப ரீசெண்டா நாங்க ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஒரு ரெண்டு வகையான மொ- மொ- மொத்தமே மூணு வகையான கிறிஸ்தவ வாழ்க்கை தான். ஒரு ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை அஸ்திபாரமே இல்லாம வீட்டை கட்டணும்னு ட்ரை பண்ணுவாங்க, அது ஒரு வகையான கிறிஸ்தவர்கள். அப்படி இருக்கக்கூடாது. இன்னொரு கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அஸ்திபாரம் மட்டும்தான் போட்டிருப்பாங்க, அடுத்து வீடே கட்டவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கிறிஸ்தவர்கள். இந்த ரெண்டு கேட்டகரியிலுமே இருக்கக்கூடாது. கிராஜுவலா வளரணும். அஸ்திபாரம் போடணும், அடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வீடு கட்டணும், அதுக்கடுத்து பெயிண்ட் பூசணும், அதுக்கடுத்து நம்ம டெக்கரேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி கிராஜுவலா வளரணும். அதான் ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் க்ரோத். அது உலகத்திலே அப்படிதான் ஃபாலோ பண்றாங்க. கரெக்டா அந்த ரூல்ஸ் படி நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு டேரக்டா டுவெல்த் யாராலையும் போக முடியாது. அந்த கிளாஸ்னா அந்த கிராஜுவலா வளரும். அந்த க்ரோத் வந்து அப்பதான் நல்லா இருக்கும். இதுக்கு இடையில நீங்க எப்படியாவது அந்த மிச்சம் நான் சொன்ன ரெண்டு மாதிரி நீங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்க வஞ்சிக்கப்படுறீங்க, நீங்க சரியான வள விதத்துல நீங்க வளரல அப்படின்றதுதான் வந்து அர்த்தம்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சில நேரம் நம்ம வந்து பரிசுத்த ஆவியின் கீழே நம்மளோட ஆ- பரிசுத்த ஆவியினோட ஆளுகை கீழே நம்முடைய வாழ்க்கையை வந்து நம்ம சரண்டர் பண்ணல அப்படின்னா எல்லா விஷயத்துக்குமே எல்லா விஷயத்துக்குமே பரிசுத்த ஆவியானுடைய லீடிங் கீழே நம்முடைய வாழ்க்கை, ஆண்டவரே முற்றிலுமா இப்ப நான் கடைக்கு போனாலும் ஆண்டவரே முற்றிலுமா நான் சரண்டர் ஆயிறேன், நீங்க நடத்துங்க அப்படிங்கிறதுல அந்த லீடிங் கீழே நம்ம இல்லை அப்படின்னா நம்ம வஞ்சிக்கப்பட்டிருக்கோம்னு அர்த்தம்.
ம்ஹும்.
நீங்க நம்ம வந்து அந்த அந்த ஒரு கன்ஃபெஷனோ அந்த ஒரு விஷயமோ நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லாம அவர் வந்து ஆவியானவர் நீங்க கூப்பிடாம ஆவியானவர் வந்து நமக்குள்ளே என்ன ஆவியானவர் நீங்க கூப்பிடா இதுல கைட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொன்னாதான் அவர் நமக்கு அந்த விஷயத்தை கைட் பண்ணுவார். ஆனா நம்ம அவருடைய லீடிங் கீழே இல்லாம இருந்துட்டே நான் ஆவியானவர் ஆவியானவர் ஆவியானவர்னா கண்டிப்பா வந்து நம்ம வஞ்சிக்கப்பட்டுதான் இருக்கோம்.
அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒளிக்கும் இருளுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியணும். நீங்க என்ன விஷயம் எடுத்தாலும் இது வந்து நம்ம இந்த விஷயத்தின் மூலமா நம்ம இருளை ஒர்ஷிப் பண்றோமா இல்ல வெளிச்சத்தை ஒர்ஷிப் பண்றோமா, ஆண்டவரை ஒர்ஷிப் பண்றோமா, லூசிபரை ஒர்ஷிப் பண்றீங்களா, இந்த விஷயத்த நீங்க கரெக்டா இருக்கணும்.
உம்
அது எந்த இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, என்டர்டைன்மெண்டா இருந்தாலும் சரி, நீங்க பாக்குற ஒவ்வொரு யூடியூப் சேனலா இருந்தாலும் சரி, கேட்கிற மியூசிக்கா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அந்த இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் உங்களுக்கு வெளிச்சத்தை டிஃபரன்ஸ் தெரியலன்னு வைங்களேன், ஈஸியா நீங்க வஞ்சிக்கப்பட்டுருவீங்க.
மியூசிக்கா இருக்கலாம். உம் உம்
அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டோம், ஆவியின் சத்தம் மாம்சத்தின் சத்தம்னு. இந்த ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் தெரியல அப்படின்னா நீங்க வந்து ஈஸியா வந்து வஞ்சிக்கப்பட்டுருவீங்க.
உம்
அந்த வஞ்சிக்கிற ஆவி உங்க வாழ்க்கையில ஈஸியா கிரியேட் செய்யும். அடுத்து கடைசியா பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட நான் வந்திருக்கதே வெறும் ஆசீர்வாதத்துக்காக மட்டும்தான். உலக பிரகாரமான ஆசீர்வாதம், ஃபேம், பணம், ஆஹ் மத்தபடி அந்த மாதிரி செழிப்பு அந்த மாதிரிக்கு மட்டும் தான் ஆண்டவர் நிச்சயமா தருவாரு.
அதுக்கு ஆண்டவர் தரவர் தான். ஆனா தேவனுடைய ராஜ்யத்தை ஃபர்ஸ்ட் வச்சுட்டு தான் ஆண்டவர் இதெல்லாம் தருவார் நமக்கு. சோ அந்த மாதிரி எல்லாமே கொடுப்பான்.
பிசாசு வந்து எல்லா ஃபேமு பணம் எல்லாமே கொடுத்துருவான்,
ஆனா அதுக்கு ஈடா உங்க ஆத்துமா அப்படியே வாங்கிட்டு எக்ஸ்சேஞ்ச், உங்க ஆத்துமா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு தான் அவன் வந்து கொடுப்பான்.
இதே கொடுப்பான்.
நீங்க எப்படி வேணா நீங்க போய் கேட்டு பாருங்க, பிசாசு அந்த ஆத்துமா எக்ஸ்சேஞ்ச் பண்ணாம அவன் எதையுமே உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டான்.
ம்.
ஸோ அந்த விஷயத்த நீங்க வந்து வெறும் ஆசீர்வாதத்துக்காக மட்டும்தான் இயேசுவை தேடுறீங்கன்னா நீங்க அது இங்கதான் வந்து தேடணும்னு தேவையே கிடையாது.
ம்.
அது பிசாசாலே கொடுக்க முடியும். நம்மளுடைய எய்ம் வந்து பரலோகம்.
ஆமா.
பரலோகமும் தேவனுடைய ராஜ்யத்தை ஃபர்ஸ்ட் தேடும் போது மிச்சம் எல்லா ஆசீர்வாதங்களும் கூட கொடுக்க முடியும். ஸோ அந்த விஷயங்கள்ல இப்போ ஒரு எட்டு விஷயம் நாங்க ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க வஞ்சிக்கப்பட்டிருக்கீங்களான்னு பாருங்க. ஒருவேளை வஞ்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அதுல இருந்து வெளியே வர முயற்சி பண்ணுங்க. அந்த வஞ்சிக்கிற ஆவிக்கு இனி வர நாட்களை இடம் கொடுக்காம உங்க ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்ளுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தெரியலனா பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.